இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் என்னுடைய தொகுதி தான். அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, கூட்டணி கட்சியாக இருந்தாலும் சரி, தோழமை கட்சியாக இருந்தாலும் சரி, எல்லா தொகுதிகளையும் ஒரே கண்ணோட்டத்தோடு தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த அடிப்படையில் தான் இந்த கொளத்தூர் தொகுதியில் புதிய
சார்.
இந்துக்கள் மட்டும்தானே அவங்களுக்கு வெறுப்பு. இரநூறு முப்பத்தி நாலு தொகுதியும் அவங்க தொகுதி தான், அதுல எல்லாம் எந்த மாற்றமும் கிடையாது. வெறுப்பு என்னென்னா, இந்துக்களுக்கு வந்து இந்து கோயிலை இடிக்கிறது, இந்துக்களுக்கு வாங்க எதுவுமே பண்ண மாட்டோம். மற்றபடி எல்லாம் அந்த முஸ்லீம்களுக்கு என்னெல்லாம் பண்ணுமோ அதெல்லாம் பண்ணுவோம். முஸ்லீம்களுக்கு வந்து இந்த மசூதியை மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு, சர்ச்சு மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு அதுக்கெல்லாம் காசு நாங்கள் கொடுப்போம். ஆனால் வந்து இந்து கோயிலுக்கு வந்து இடிப்போம், கோயிலை வந்து இடிப்போம். மெட்ரோ ரயில் திட்டத்திலேயே போரூரில் வந்து அப்படியே அந்த மெட்ரோ ரயிலினுடைய அந்த தூணெல்லாம் போய் இப்படி போய் நிற்கிது. அப்போவும் மசூதியை இடிக்க முடியல, அதில் ஒரு பகுதியை கூட எடுக்க முடியல. அவ்வளோ தூரம் மதசார்பின்மை தாண்டவம் ஆடிக்கிட்டு இருக்குது. அதனால் அவர் சொல்கிற மாதிரி முன்னூற்றி அவருக்கு அதுதானே, அவங்களுக்கு அதுதானே, அது இந்த பிராமண எதிர்ப்பு இதை மட்டும்தான் அவங்க பண்ணிகிட்டு இருப்பாங்க. மற்றபடி எல்லாம் இதாக இருக்கும். புத்துணர்ச்சி அவர் அங்கே போனால் வருதுன்னா என்ன அர்த்தம்னா, அப்போ புத்துணர்ச்சி இல்லாமல் இருக்காருன்னு அர்த்தம். அதானே உண்மை. புத்துணர்ச்சி இல்லாமல் இருக்கார். சரி, அப்போ வந்து அமெரிக்காவுக்கு போக வேண்டியது இல்லையே, நேரே அங்கே போனாலே போதும்ல, கொளத்தூர் தொகுதிக்கு போனாலே போதும்ல, அங்கே அங்கே போனாலே எல்லாமே சரியாயிரும்ல. என்ன அது கூறுகட்டத்தனமாக இருக்குது. அந்த கொளத்தூர் தொகுதியில் தான் வந்து இதுக்கு முன்னாடி மழை பெய்யும்போது அங்கே இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் அந்த அம்பத்தூர் எஸ்டேட்டில் எல்லாமே முங்கினது கொளத்தூர் தொகுதிக்குள்ளே தான் வருது. தண்ணியை வந்து இந்த பாதைக்கு போகக்கூடிய தண்ணியை மறைச்சி விட்டு வேணுக்குன்னே இவங்களா ஒரு உருவாக்குன ஒரு தண்ணி அந்த எஸ்டேட்டில் மூழ்கினதெல்லாம் இது ஒரு நிர்வாகத்தில் உச்சக்கட்டம். அந்த கொளத்தூர் தொகுதிக்குள்ளே தான் ஆம்ஸ்ட்ராங்கே வீடு இருக்குது. அந்த வீட்டுக்குள்ளால தான், அந்த தொகுதிக்குள்ளால தான் செம்பியம் காவல் நிலையம் இருக்குது. அதுலேருந்து இரநூறு மீட்டர் தூரத்துக்குள்ளால பட்டப்பகலை வெட்டி போட்டு போயிருக்காங்க. இது கொளத்தூர் தொகுதிக்குள்ளே தான் நடந்துச்சு. இன்னும் பல்வேறு சாதனைகள் அந்த தொகுதிக்குள்ளே தொடர்ந்து நடக்குது. இப்போ மழைக்காலம் வரப்போகுது, வரும்போது பாருங்கள் அடுத்து ஒரு காமெடி அங்கே நடக்கும். பழையபடி ஒருக்கா போட்டு விடுவாங்க. ஏற்கனவே Annamalai ஐபிஎஸ் பாஜகவினுடைய மாநில தலைவர் ஆன உடனே அதே மாதிரி அங்கே கொளத்தூரில் போய் ஒரு போட்டில் போய் போயிட்டு வந்தார். இப்போ மறுபடியும் இப்பவும் போட்டு விடுவாங்க. இந்த எலெக்ஷன்லையும் போட்டு இந்த இந்த மழையிலையும் போட்டு விடுவாங்க. இதான் லட்சணம். முதலமைச்சர் தொகுதியினுடைய லட்சணமே இப்படி தான் இருக்கு.
இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் என்னுடைய தொகுதி தான். அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, கூட்டணி கட்சியாக இருந்தாலும் சரி, தோழமை கட்சியாக இருந்தாலும் சரி, எல்லா தொகுதிகளையும் ஒரே கண்ணோட்டத்தோடு தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த அடிப்படையில் தான் இந்த கொளத்தூர் தொகுதியில் புதிய.
இந்துக்கள் மட்டும்தானே அவங்களுக்கு வெறுப்பு. இரநூறு முப்பத்தி நாலு தொகுதியும் அவங்க தொகுதி தான், அதுல எல்லாம் எந்த மாற்றமும் கிடையாது. வெறுப்பு என்னென்னா, இந்துக்களுக்கு வந்து இந்து கோயிலை இடிக்கிறது, இந்துக்களுக்கு வாங்க எதுவுமே பண்ண மாட்டோம். மற்றபடி எல்லாம் அந்த முஸ்லீம்களுக்கு என்னெல்லாம் பண்ணுமோ அதெல்லாம் பண்ணுவோம். முஸ்லீம்களுக்கு வந்து இந்த மசூதியை மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு, சர்ச்சு மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு அதுக்கெல்லாம் காசு நாங்கள் கொடுப்போம். ஆனால் வந்து இந்து கோயிலுக்கு வந்து இடிப்போம், கோயிலை வந்து இடிப்போம். மெட்ரோ ரயில் திட்டத்திலேயே போரூரில் வந்து அப்படியே அந்த மெட்ரோ ரயிலினுடைய அந்த தூணெல்லாம் போய் இப்படி போய் நிற்கிது. அப்போவும் மசூதியை இடிக்க முடியல, அதில் ஒரு பகுதியை கூட எடுக்க முடியல. அவ்வளோ தூரம் மதசார்பின்மை தாண்டவம் ஆடிக்கிட்டு இருக்குது. அதனால் அவர் சொல்கிற மாதிரி முன்னூற்றி அவருக்கு அதுதானே, அவங்களுக்கு அதுதானே, அது இந்த பிராமண எதிர்ப்பு இதை மட்டும்தான் அவங்க பண்ணிகிட்டு இருப்பாங்க. மற்றபடி எல்லாம் இதாக இருக்கும். புத்துணர்ச்சி அவர் அங்கே போனால் வருதுன்னா என்ன அர்த்தம்னா, அப்போ புத்துணர்ச்சி இல்லாமல் இருக்காருன்னு அர்த்தம். அதானே உண்மை. புத்துணர்ச்சி இல்லாமல் இருக்கார். சரி, அப்போ வந்து அமெரிக்காவுக்கு போக வேண்டியது இல்லையே, நேரே அங்கே போனாலே போதும்ல, குளத்தூர் தொகுதிக்கு போனாலே போதும்ல, அங்கே அங்கே போனாலே எல்லாமே சரியாயிரும்ல. என்ன அது கூறுகட்டத்தனமாக இருக்குது. அந்த குளத்தூர் தொகுதியில் தான் வந்து இதுக்கு முன்னாடி மழை பெய்யும்போது அங்கே இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் அந்த அம்பத்தூர் எஸ்டேட்டில் எல்லாமே முங்கினது குளத்தூர் தொகுதிக்குள்ளே தான் வருது. தண்ணியை வந்து இந்த பாதைக்கு போகக்கூடிய தண்ணியை மறைச்சி விட்டு வேணுக்குன்னே இவங்களா ஒரு உருவாக்குன ஒரு தண்ணி அந்த எஸ்டேட்டில் மூழ்கினதெல்லாம் இது ஒரு நிர்வாகத்தில் உச்சக்கட்டம். அந்த குளத்தூர் தொகுதிக்குள்ளே தான் ஆம்ஸ்ட்ராங்கே வீடு இருக்குது. அந்த வீட்டுக்குள்ளால தான், அந்த தொகுதிக்குள்ளால தான் செம்பியம் காவல் நிலையம் இருக்குது. அதுலேருந்து இரநூறு மீட்டர் தூரத்துக்குள்ளால பட்டப்பகலை வெட்டி போட்டு போயிருக்காங்க. இது குளத்தூர் தொகுதிக்குள்ளே தான் நடந்துச்சு. இன்னும் பல்வேறு சாதனைகள் அந்த தொகுதிக்குள்ளே தொடர்ந்து நடக்குது. இப்போ மழைக்காலம் வரப்போகுது, வரும்போது பாருங்கள் அடுத்து ஒரு காமெடி அங்கே நடக்கும். பழையபடி ஒருக்கா போட்டு விடுவாங்க. ஏற்கனவே Annamalai ஐபிஎஸ் பாஜகவினுடைய மாநில தலைவர் ஆன உடனே அதே மாதிரி அங்கே குளத்தூரில் போய் ஒரு போட்டில் போய் போயிட்டு வந்தார். இப்போ மறுபடியும் இப்பவும் போட்டு விடுவாங்க. இந்த எலெக்ஷன்லையும் போட்டு இந்த இந்த மழையிலையும் போட்டு விடுவாங்க. இதான் லட்சணம், முதலமைச்சர் தொகுதியினுடைய லட்சணமே இப்படி தான்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.